இந்த வருஷம் ஐபிஎல்ல சில விதிமுறைகள்ல மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க பிசிசிஐ. உயரம் சார்ந்த நோபால் மற்றும் ஒயிட் பாலை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வருஷத்துல இருந்து டிஆர்எஸ் மெத்தடை பயன்படுத்த திட்டம் வகுத்திருக்காங்க. பந்தை வழுவழுப்பா மாத்துறதுக்கு வீரர்கள் பந்துல எச்சில துப்பி துடைப்பாங்க. பந்தை இந்த மாதிரி எச்சில வைத்து துடைப்பதற்கு கொரோனா காலகட்டத்துல உலகம் முழுவதுமே தடை செஞ்சிருந்தாங்க ஐசிசி. தற்போது இந்த வருஷம் ஐபிஎல்ல அந்த தடையை முதல் நாடாக நீக்கியிருக்காங்க இந்தியா. பவுலிங் செய்யும் அணி பத்து ஓவர்கள் முடிஞ்சதுக்கு பிறகு புது பந்து மாற்றம் செய்யறதுக்கும் அனுமதி கொடுத்திருக்காங்க. அனுமதிக்கப்பட்ட நேரத்துல பவுலிங் செய்யும் அணி பந்து வீசி முடிக்கலனா அந்த அணியோட பாயிண்ட்ஸும் குறைக்கப்படும். போன ஐபிஎல்ல கேப்டனுக்கு ஒரு போட்டி தடை மற்றும் அபராதம் இருந்தது. அதுக்கு மாற்றாக பாயிண்ட்ஸை குறைக்கிற விதிமுறையை அமல்படுத்தியிருக்காங்க. இம்பாக்ட் பிளேயர் விதிமுறை நீக்கப்படும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதுக்கு எந்த விதமான தடையும் விதிக்கவில்லைங்கிறது குறிப்பிடத்தக்கது. தற்போது ஐபிஎல்க்கு கொண்டு வரப்பட்டிருக்க இந்த விதிமுறைகள் கிரிக்கெட்டுக்கு மேலும் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தும். இது போன்ற ஐபிஎல் கிரிக்கெட் தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம C one sports Tamil சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.